திராவிடத்தின் கடைசி பேச்சாளரும் தவெகவில் போய் இணைந்திருப்பது ஒரு வித்தியாசமான அரசியல் சூழல் தமிழ்நாட்டில் நிலவுவதாக பலரும் சொல்லி வருவதற்கு உதாரணமாக வேண்டுமானால் எடுத்துக்கொள்ள முடியும். தமிழ்நாட்டில் அரசியல் சூழல்கள் மாறி பல காலமாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நிலவி வரும் சூழல் என்பது ஒரு விசித்திரமான சூழல். தவெக சரியாக புரிந்து வைத்திருக்கிறது என்பது பல நிகழ்வுகளில் அவர்கள் கவனம் செலுத்துவது. புதுச்சேரியை அவர்கள் வருகிற தேர்தலில் கைப்பற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். காங்கிரசினுடைய ஒத்துழைப்பு அதற்கு தேவைப்படும் என்று ஒரு யூகம் கிளம்பி காங்கிரஸை அவர்களை நோக்கி திருப்பி இருக்கிறது. காங்கிரஸ் அதிக தொகுதிகளை கேட்பார்கள் என்று எதிர்பார்த்தால் அவர்கள் தவேகாவினிடம் போய் தொகுதிகளை கேட்டுக்கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அவர்களுக்கு வேறு வழியும் இல்லை. தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கும் இடம் போதுமானதாக இல்லை என்று நினைக்கிறார்கள். அது அவர்களுடைய விருப்பம். தவெக அதற்கு பொருத்தமான கட்சி தானா என்பது அவர்கள் ஆராய்ந்து பார்க்கவில்லை. அதுவும் பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகுதான் ஒரு முடிவை நோக்கி நகர்வார்கள். முதலில் தவெக அவர்களுக்கு ஒரு சௌகரியமான இடத்தை கொடுக்குமா என்பது கேள்விக்குறியான விஷயம்தான். தவெக உடனடியாக எந்த பதிலையும் தற்பொழுது சொல்லாது என்றுதான் பலரும். தவெக திடீரென்று காங்கிரசுக்கு அறுபத்தி ஒரு தொகுதிகளை கொடுத்து விடலாம் என்று முடிவெடுத்தால் யாரும் எதிர்பாராத முடிவு என்று வேண்டுமானால் நினைத்துக் கொள்ள முடியும். ஆனால் சிலர் எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு முடிவை நோக்கி அவர்கள் நகர்ந்து வருவார்கள். நாஞ்சில் சம்பத் அவர்கள் போய் இணைந்ததோடு விஷயம் நீண்டு கொண்டேதான் இருக்க போகிறது என்பது பலருக்கும் புரிந்திருக்கும். திரு செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதாவை தவெகவிடம் ஒப்படைத்து விட்டது போலதான் பலரும் கருதுகிறார்கள். அதில் உண்மை இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். தவெக ஒரு முக்கியமான கட்சியாக மாறிக்கொண்டிருப்பதாக புரிகிறது.